நீ என்ன பண்ணுவ என் மண்டையில இருக்க மயிர்கள் அதுவா உதிர்ந்து விழுந்தா தான் நீ புடுங்க கூட முடியாது சீமான்டா இது பிரபாகரம் பையன் நீ என்ன கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆர் பார்த்து அரசியல் செய்ய வந்த பையன் இருக்கான் முதலா திமுக மாவீர தினம் கூட்டம் போடுது நாளைக்கு திமுக திராவிடர் முன்னேற்ற கழகம் கூட்டம் போடு காரணம் இது போடு நாம் கூட்டணி வைப்பதில்லை பேரம் பேசுவதில்லை நினைத்தல் வாங்கல இருநூறு கோடியை விட்டுவிட்டு வருவதை பெரிதென்றால் நாம் இரண்டாயிரம் கோடி பேரம் பேசும் போது அதையும் விட்டுவிட்டு களத்தில் நிற்க காரணம் தான் இந்த கூட்டங்களை நடத்த நாம் திறள்நிதி பேசும்போது பிச்சை எடுக்கிறார்கள் அதை எடுக்கிறாம் எல்லாவற்றையும் நீங்கள் திருடி வைத்துக் கொண்டால் நாங்கள் பிச்சைதான் எடுத்து செய்ய வேண்டும் இவர்கள் யார் தெரியுமா பிச்சைக்காரர்களுக்கு நலத்திட்டம் வழங்க பிச்சை எடுத்த இவர்கள் நம்மை விமர்சிக்கிறார்கள் நாங்களாவது வெளிப்படையாக கேட்கிறோம் எங்கள்கிட்ட காசு இல்ல கொடுங்க உங்களுக்கு தெரியாதா எவ்வளவு பேர் எவ்வளவு கோடிகளை தருகிறோம் எத்தனை சீட்டு தருகிறோம் என்று பேரம் பேசியிருப்பார்கள் தெரியாதா ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு இருக்கிறவனுக்கு இவ்வளவு மார்க்கெட் இருக்குன்னா எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு இருக்கிறவனுக்கு எவ்வளவு மார்க்கெட் இருக்கும் எவ்வளவு இருக்கு எவ்வளவு இருக்கும் ஒரு வாரம் ஓடுன படத்துக்கே நடிகருக்கே அவ்வளவு மார்க்கெட்னா நூறு நூத்தம்பது நாள் ஓடுற படத்துல நடிச்ச கதாநாயனுக்கு மார்க்கெட் அதிகமா இருக்கும்ல அதுவும் சோல பார்மன்ஸ் மற்றவங்க எல்லாம் அப்படிலாம் தமிழக அரசியல் வரலாற்றில் தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சி ஒன்னு ஐயா விஜயகாந்த் அவர்கள் தொடங்கிய கட்சி அவர் கூட பல ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் நடித்து புகழ் பெற்று இருந்தார் ரசிகர் மன்றங்கள் வலுவாக இருந்தது அதை கொண்டு கட்டமைத்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அங்கீகாரம் பெற்றார் சீமானும் திரைப்பட துறையில் இருந்து வந்தார் ஆனா கட்சி ஆரம்பிக்கும்போது ரசிகர்களை சந்திக்கவில்லை தன் இன மக்களைத்தான் சந்தித்தார் எல்லோரும் நடிகர்கள் வரும்போது ரசிகர்களை சந்திப்பார்கள் சீமான் என்கிற பிரபாகரன் மகன் தன் இன மக்களை சந்தித்தான் பெயரை உச்சரிக்க பயந்தார்கள் அவன் என் இனத்தின் தலைவன் என் இயக்கத்தின் தலைவன் என்று முன்வைத்து அரசியல் கட்சி தொடங்கியவர்கள் நாம் எந்த கொடியை இறக்கினார்களோ அந்த கொடியை தூக்கி அங்கீகாரம் பெற்று இன்றைக்கு நிற்கிற ஒரு அரசியல் இயக்கம் ஒன்றென்றால் அதன் நாம் தமிழர் கட்சிதான் தன் இனத்தின் அடையாளத்தையே இயக்கத்தின் அடையாளமாக பேராக வைத்துக் கொண்டு களத்திலே நிற்கிற கட்சி புதிதாக கோட்பாடுகள் ஒன்றும் என் பிள்ளைகளுக்கு உடன்பிறந்தார்களுக்கு சொல்ல தேவையில்லை ஒன்றுதான் நம்முடைய இனத்தின் உயிரே இளம் தமிழர் எதற்கு மஞ்சா நாம் தமிழர் என்ற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சியின் அரசியல் எல்லா உயிர்களுக்கும் கட்சி எல்லா மக்களுக்கும் தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழருக்கு இதுதான் கோட்பாடு வாழுங்கள் வாழுங்கள் எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம் எல்லாரும் ஒருதாய் பிள்ளைகளாக கூடி நிற்போம் ஒன்னால் நிற்போம் நாங்கள் தான் சற்று முன்னால் நிற்போம் ஏனென்றால் இது ஒரு நிலம் தான் எங்களுக்கு இருக்கிறது எல்லோருக்கும் தனித்தனி தாய் நிலங்கள் பிரிக்கப்பட்டு பிரித்து கொடுக்கப்பட்டு விட்டது இந்த ஒரு நிறம் தான் இந்த அரசியலும் அதிகாரமும் எங்களுக்கு கைவரப்படவில்லை என்றால் என் மொழி மீழ்வதெப்படி வீழ்ந்த என் இனம் எழுவதப்படி எங்கள் நிலத்தின் வளத்தை காப்பது எப்படி எனது காடு மலைகளை கடலை நாங்கள் பாதுகாப்பது எப்படி வருங்காலையின் தமிழ் பிள்ளைகளுக்கான கல்வி மருத்துவம் வேலை வாய்ப்பை பெறுவதப்படி பெருத்துவதப்படி இதை அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து நீளம் உரிமை என்று பேசுவதெல்லாம் பிரிவினைவாதம் சாவனிசம் என்று பேசுகிற பெருமக்களே அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மொழி தேசிய இனங்கள் அந்த மண்ணின் மக்களின் உரிமையைத்தான் பேசுகிறது எல்லோரும் நீங்கள் எதற்காக எல்லா இடங்களிலும் வலுக்கட்டாயமாக சமஸ்கிருதத்தை கொண்டு வருகிறீர்கள் ஏன் இரண்டு போன சமஸ்கிருதத்தை உயிர்ப்பிக்க துடிக்கிறீர்கள் காரணம் அதிகாரம் உங்களிடத்திலே இரண்டு கொண்டிருக்கிற எங்கள் தாய்மொழியை உயிர்ப்பிக்க நாங்கள் போராடுகிறோம் காரணம் அதற்காக நாங்கள் அதிகாரத்தை அடைய துடிக்கிறோம் செத்துக் கொண்டிருக்கிற எங்கள் தாய்மொழி மீட்சிக்கு மொழி மொழி என்கிறார்கள் கலை இலக்கியம் பண்பாடு என்கிறார்கள் அதுதான் நான் ஒரு தேசிய இனத்தின் மகன் என்பதற்கான ஒவ்வொரு தேசிய என் அன்பு தம்பி தங்கைகளே அவனுடைய மொழியும் கலையும் இலக்கியமும் பண்பாடுதான் அவனுடைய தொன்று தொட்ட வழிபாடுதான் நான் யாரை வணங்குகிறேன் என்பது என்னை காட்டும் அடையாளம் கட்டும் எது என் மொழி நான் என்ன மொழியை பேசுகிறேன் என்பதை என்னை காட்டும் அதை இழந்துவிட்டு அதை இழந்துட்டா நான் ஒரு தேச இனத்தின் மகன் என் இனத்திற்கு என்ன அடையாளம் இருக்கிறது சான்றது ஆதாரம் என்ன இங்கே மொழி என்று பேச ஒரு அரசியல் இயக்கம் உண்டா இனமதன் நலன் என்று பேச ஒரு அரசியல் இயக்கம் உண்டா இந்த அரசியல் கட்சிகள் யாருக்கானது இது யாருக்கானது இந்த இனத்தைண்டொழிக்க கூட நின்ற துரோகிகளுக்கெல்லாம் கொண்டாடுகிற வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்து வாழவும் ஆளமைத்து வைத்து மகிழ்கிற தமிழின மக்கள் இனத்தை கொண்டொழிக்கிற போது கூட நின்ற துரோக செயல செயலை தூக்கி கொண்டாடுகிற இந்த இனத்தின் மக்கள் தன் உயிரை கொடுத்தேனும் தன் இனத்தை காக்க வேண்டும் என்று களத்திலே நின்ற மரவன் பிரபாகரனை புறக்கணிக்க காரணம் என்ன அரசு விழாவாக நடக்க வேண்டிய தமிழ் தலைவனின் பிறந்த நாள் ஒரு அரங்குக்குள் முடங்கி நடக்க வேண்டிய முடக்கி நடக்க வேண்டிய காரணம் என்ன எதற்காக அதிகாரத்தை பிடிக்க இவ்வளவு வெறி கொண்டு பாய்கிறோம் என் இனத்தின் தலைவனின் பிறந்த நாளை இதே நாளை ஒரு நாள் அரசு விழாவாக நாங்கள் கொண்டாட வேண்டும் என்பதற்காக யார் இனத்தின் தலைவன் என்பது தெரியாத மாதிரி ஒரு இனத்திற்கு கேவலம் அதாவது உண்டாடா அது மாதிரி ஒரு இழிவான வரலாறு உண்டா உண்டா நம்ம எடுத்து ஈழத்துல பிறந்தவர் இங்கு இப்படி தலைவராயிட்டார் அப்படின்னு அப்ப இத்தாலியில் பிறந்தவர் இங்கு பல பேருக்கு தலைவராக இருக்கிறார் ஜெர்மனியில பிறந்த மார்க்ஸ் அவருடைய தத்துவத்தை ஏற்று இங்க பல அரசியல் கட்சிகள் இயங்குகிறது குஜராத்தில் பிறந்தவர் இந்த நாட்டிற்கு எல்லாருக்கும் தலைவராக இருக்கிறார் இது ஒரு இது ஒரு கேள்வி நம்மகிட்ட வந்துடும் இந்த மாதிரிலாம் கேள்வி எழுப்பியுதான் எங்கள் முன்னவன் எங்கள் தாத்தன் புரட்சி பாவலன் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே இங்கு பிறப்பினும் அயலான் அயலான் என்றான் இருக்கிற இந்த வாய்ப்பை தமிழீழம் தலைமுறையினர் நன்கு பயன்படுத்திக் கொள்ளும் நமக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு ஒன்றுதான் அரசியல் விடுதலை தான் நம் அன்பு தலைவனின் ஆயுதம் மிச்சம் வைத்ததை நாம் அரசியலாக வென்று முடிக்க வேண்டிய தேவை நமக்கு உலகில் நமக்கென்று குரல் எழுப்பவோ ஆதரவாக கை நீட்டவோ எவருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசினத்தின் மக்கள் சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழின மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தானாக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் இந்த வரலாற்றின் பேரழைப்பில் இருந்து பெரும் பணியில் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது இதை சொன்னவன் விலகி செல்லாமல் களத்திலே நின்றவன் நம் உயிர் தலைவன் உணர்ந்து தெளிந்த நமக்கு முன்மை இந்த புரட்சிகர முழக்கத்தை முன்வைக்கிறார் இதை விட்டால் வாய்ப்பு இல்லை இங்கே பேசிய தங்கை அவர் குறிப்பிட்டது போல அவர் நினைச்சிருந்தால் சமரசம் செஞ்சிருக்கலாம் வாழ்ந்திருக்கலாம் எல்லோரையும் போல இருந்திருக்கலாம் நாம் ஏன் எவரோடும் சமரசம் செய்யவில்லை சமரசம் செய்யாத ஒரு சமரன் பிரபாகரனின் பிள்ளைகள் சந்ததிகள் என்பதால் சீனா கேட்கலையா என்னிடத்திலேயே தலைவர் சொல்கிறார் முப்பத்தாறு லட்சம் கோடி உங்களுக்கு கொடுக்குறேன் கொட்டுறேன் காலடியில் நாடு அடைஞ்சு கொடுத்துறோம் நீங்களே அதிபராக இருந்த ஆளுங்க அதுக்கு நான் என்ன செய்யணும் முப்பது ஆண்டுகளுக்கு இருபத்தஞ்சு ஏக்கர் தெரியோன மலையில அந்த கடற்பரப்பை எங்களுக்கு ஒத்திக்கி கொடுங்க லீஸ்க்கு ஒன்னும் பேசுற தலைவர் அவங்க போயிட்டாங்க திருப்பி அமெரிக்கா அதே வாய்ப்பை திருப்பி கொடுக்குது அதே முப்பத்தாறு லட்சம் அவங்க என்ன சீனா வச்சதோ அதே வாய்ப்பை கொடுக்குது உனக்கு கொடுத்துறோம் நாட அடைஞ்சு கொடுத்துறோம் நீங்களே அதிபரா இருந்து வாழுங்க ஆளுங்க அதுக்கு நானும் சீனா அதே அதே தேவைதான் அதே டிமாண்டு நீங்கள் முப்பது ஆண்டுகளுக்கு இந்த இருபத்தஞ்சி ஏக்கரை எங்கள் திருவோணமலையை இது கொடுங்க ஒத்தி கொடுங்க சரி பார்க்கலான்ட்டு நம்ம தலைவர் முதன்மை தளபதிகள்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுகிறார் இப்போ ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு வாய்ப்பு இப்போ நமக்கு கட்சிகள் ஆஃபர் கொடுக்குதுல்ல உங்களுக்கு வந்து தௌசண்ட் குரோர்ஸு ஃபேமிலிக்கு தனி செட்டில்மெண்ட்டு அப்புறம் டுவெண்ட்டி சிக்ஸ்த்தில் வந்து நீங்கள் தான் சீஃப் மினிஸ்டரு அதுக்கு பேக்கிங் எல்லாம் பண்ணிவிடுவோம் மீடியாலாம் இப்போ உங்களை நிராகரிக்கிற மாதிரி பண்ணாத அது நம்ம பேசிக்கலாம் அது பண்ணிக்கலாம் இது பண்ணிக்கலாம் எல்லாம் பேசுவான் குடம் குடம்ப தேன் எடுத்துகிட்டு வந்து வாயில் ஊற்றுனா சப்பி சாப்பிட்லாம் காதலே ஊற்றுவான் நமக்கு அதுவே ஒரு பெரிய மயக்கமாக இருக்கு அப்போ என்ன பண்ண ரொம்ப மயக்கம் வரும்போது டக்கு இந்த பக்கம் திரும்பி தலைவர் படம் இருக்கும் பார்த்துக்கணும் இந்த பக்கம் திரும்பினா தம்பி பாலச்சந்திரன் படம் இருக்கும் பார்த்துக்கணும் ஏன்னா மயங்கிடக்கூடாதுல்ல அதே மாதிரி தான் அப்போ நம்ம நம்ம தளபதிகள் சீனா பக்கத்துல இருக்கு அடிக்கடி மூக்க நீட்டு நம்ம அமெரிக்க தயவில் நம்ம விடுதலை அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு அது பெரிய வல்லாதிக்கம் அப்படின்னு அது தயவில் நம்ம அடைஞ்சிக்கிறலாம் அப்படின்னு இன்னும் சில தகுதிகளை வேணாம் வேணாம் அமெரிக்கா வேணாம் நம்ம சீனா பக்கத்தில் சீனா தயவில் அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு நம்ம இதில் எந்த முடிவெடுத்தாலும் இந்தியாவுக்கு எதிராக வந்துரும்ல எப்படி பாருங்க இந்தியாவுக்கு எதிராக போகக்கூடாது என்று சிந்தித்த தலைவன் அந்த இந்தியாவிற்கு எதிராகவே சிந்தித்தது என்பதான் வரலாற்றில் பெருங்கொடுமையும் பெரும் துயரம் இந்த வாய்ப்பை ராஜபக்சைத்த இந்த ஆஃபரை இந்த டிமாண்டை இந்த தேவையை ராஜபக்சைத்த இவங்க சொல்றாங்க சீனா சொல்லுது அவன் அப்படியே ஏத்துக்கிறான் இவ்வளவுதான் கதை இன்னைக்கு யார்கிட்ட இருக்கு தெரியும் அவன்கிட்ட தான் இருக்கு சீனாட்ட தான் இருக்கு அதே போலதான் இது இது எல்லாவற்றிற்கும் சமரசமாகாது தலைவர் சொல்லுகிறார் எங்களுக்கும் சிங்களர்களுக்கும் நடக்கிற சண்டை வங்காளி சண்டை ஒரு நிலத்துக்கு இருக்கிற இரு மக்களின் சண்டை அது பிரச்சனை ஆனால் உங்களை உள்ள விட்டால் எப்போது நான் திருப்பி விரட்டுவது திருப்பி அனுப்புவது இதுதான் பிரச்சனை இப்ப நமக்கு இருக்கிற பிரச்சனை என்ன நாம் இந்த கட்சிகளை இந்த கட்சிகளின் தலைமையை வாழ வைக்கவோ வெள்ள வைக்கவோ வந்தவர்கள் அல்ல நாம் நம் நாட்டுக்கும் மக்களுக்குமாக உழைக்க வந்தவர்கள் நாட்டுக்கு மக்களுக்குமாக சேவை செய்ய வந்தவர்கள் அந்த கட்சியோட நீங்க போனீங்கன்னா நீங்களும் இது பண்ணிடலாம் அவங்களை வென்றுவாங்க அவங்கள வெளில வைக்க நாங்க வண்டி எத்தனை பேர் சொல்லுவாங்க நீங்க போயிட்டீங்கன்னா நீங்க நீங்க உங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கலாம் நானும் என் குடும்பமும் நல்லா இருப்போம் ஆனா நாடும் மக்களும் நாசமா விடுவார்கள் நாம் இருப்பதனாலேயே பேசுவதாலேயே பல வீடுகள் இடிபடாமல் தப்பிக்கிறது பல விளைநிலங்கள் பறிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுகிறது நம்ம இல்லைன்னா என்னைக்கும் காட்டுப்பள்ளியில கட்டிட்டு போயிருந்துருப்பான் இன்னைக்கு ஏதாவது கருத்து கேட்போம்னா சீமான் வர்றாருன்னு நான் நிற்கிறான் இல்லையா இப்ப இடிக்கிற இடிக்கிற இடத்தை வேலைச்சேரியில இடிக்கிறாங்க அப்படின்ன உடனே காலையில போவோம் அப்படின்னு காலையில போவோம் காலையில போவோம் அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாரு அதோட கதை நின்றுச்சு அங்க நிக்குது அதற்காவது இந்த அரசியல் தேவைப்படுது பாரு நாம இருக்கோம் நம்ம வந்து என்ன நம்ம வந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு தான் வச்சிருக்கிறோம் நினைக்கிறேன் துரோகிகளும் தான் நம்ம உணர்த்துவான் நம்ம எவ்வளவு வலிமையானவன்னு பாரு துவர சொன்னா பாருங்க எல்லாரும் கேட்கிறாங்க திட்டமிட்டு சீமானை பலகீனப்படுத்த வலிமை இழக்க செய்ய அவர் கட்சியில் இருக்கிற ஆட்களை பிடித்து பிடித்து திமுக வச்சு வேலையை செய்யுது ஆனால் சீமான் எந்த அவர்கள் மொழியில சொல்றேன் எந்த ரியாக்ஷனும் இல்லாம அமைதியா இருக்காரு நான் ஏன் ரியாக்ட் பண்றேன் என்னை சிதைக்கிறதா நினைச்சுக்கிட்டு நீ என் கட்சியை செதுக்கிக்கிட்டு இருக்க அதன் நான் பதிமூணு ஆண்டுகளாக நான் செய்ய முடியாத ஒன்றை என் பகைவர்கள் செய்து கொடுக்கிறார்கள் எவனவன் சீமான் உனக்கு இவன் உண்மையா அல்ல இவன் விசுவாசமா இல்ல இவன் நேர்மையல்ல இவன் கட்சிக்கு உண்மையா இல்ல அவன் வெளியில போனவன் போ இவன் அயோக்கிய பயலா சரி சரி போ நமக்கு தெரியல அந்த வேலையை இவர்கள் செய்து கொடுக்கும் போது நாம் மகிழ்ச்சியாக வரவேற்போம் இப்ப முதுவுக்கு பின்னாடி ஒரு பூச்சி ஊறுதுனா எனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை அவன் என்ன நினைக்கிறான் மெதுவா வந்து பூச்சியை எடுத்து விடுறான் அப்ப நம்ம என்ன சொன்ன நன்றி முதன் முதல்ல திமுக மாவீர தினம் கூட்டம் போடுது நாளைக்கு திமுக திராவிடர் முன்னேற்ற கழகம் மாவீர தினம் கூட்டம் போடுது காரணம் யாரு இது போடு கட்சி உடையுது நான் என்னடா சிலேட்டு குச்சியடா போட் சீமாண்டா இது பிரபாகரன் பையன் நீ என்ன கருணாநிதி ஜெயலலிதா இருக்கான் எப்பேற்பட்ட தலைவனின் மகன் தான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும் தான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்ற வீரத்தமிழ் மறவன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்க நீ எங்களை போய் வீழ்த்தது அது பண்றது நீ செய்யற சேட்டைகளை வேலைகளை நீ என்ன உழவுப்பட உழவுத்துறை வச்சு ஐஎஸ் இருந்து ஏசி டிசி போட்டு அதிகாரி போட்டு அவரை இது பண்ணி ஒன்று அவர் மேலே வழக்க போடு உள்ளே போடு நான் ரசித்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன் நீ செய்யற வேலைகளை பார்த்து நீ என்ன பண்ணுவ என் மண்டையில் இருக்க மயிர்கள் அதுவாக உதுந்து தான் நீ புடுங்க கூட முடியாது ஓ ஒன்னும் நீ என்ன ஆனாலும் பேசிக்க வாடகை வாய்களை வச்சு கத்து அவர் முன்னேறுவாரி இருபத்தி ஆறுல வெறிகொண்டு புது ரத்தம் ஊராத உடலும் புது தண்ணீர் பாயாத கடலும் உற்சாகம் அடையாது இருபத்தி ஆறுல பல பல இளைஞர்கள் நூற்று இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொடுக்க நாம் தமிழர் கட்சி புத்தளிச்சு பெற்று களத்துல சந்திக்கும் பாரு இதெல்லாம் வேட்பாளர் ஒளிப்பாங்க நீட்னா பொண்ணே பெறுவாங்க பொண்ணே பெறுவாள் இந்த பொண்ணுல யாருப்பா இதெல்லாம் வேட்பாளரா டே சான்று ஓச சொல்ற நீ ஒவ்வொரு நாளையும் அறுவடைக்கான நாளாக கருதாதே விதைப்பதற்கான நாளாக கருது விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது என்றான் எங்களை விதைத்தையும் முன்னோர்கள் உறங்கியிருக்கலாம் ஆனால் விதைகள் எவ்வளவு முளைச்சிருக்கு நீ பாரு ஒற்றை மகன் தூவிய விதைகள்லேயே முப்பத்தாறு லட்சம் விதைகள் முளைச்சிருக்கின்றான் முப்பத்தாறு லட்சம் பேரும் சேர்ந்து விதைத்தால் எத்தனை கோடி விதைகள் முளைக்கும் என்று நீம்பார் எங்கள் முன்னவர்கள்